Welcome to our channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ghodhuma rava payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா ரவை சேர்த்துக்கலாம். இது உடைச்ச சம்பா கோதுமை ரவை. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்க்கலாம், இல்லைனா தேங்காய் பால் கூட சேர்த்து செய்யலாம். தண்ணி சேர்த்துட்டு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம், ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி. இப்போ ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். அதை தண்ணியில் கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கலாம். சிரப்லாம் செய்ய வேண்டாம், சும்மா தண்ணியில் கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். மண் இருக்கும், அதனால் வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பாயசம் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட கொடுக்கலாம், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் பசும் பால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலில் செய்யும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். மீடியம் சைஸ் தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதுக்கப்புறமா முந்திரி, காஞ்ச திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான நட்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாயசத்தில் மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கலந்து விட்டு சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பாயாசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெ பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு.
Thanks for வாட்சிங்.